ஆத்ம ஞானம் என்றால் என்ன? ஆத்ம ஞானம் என்பது காட்சிப் பொருளற்ற தன்மையைக் கொண்ட ஒரு நிலையைக் குறிக்கின்றது. அது ஒருவர் தமக்குள்ளேயே சொந்த ஆன்மாவையே பார்த்து கொண்டபடி வேறு எந்த புறவே தன்மை நோக்கிய அறிவுசார் அல்லது மனத்துக்குரிய செயல்திறனை வழிநடத்தாது இருப்பதாகும். உங்களிடம் மனத்துக்குரிய செயல்திறன்கள் மற்றும் அறிவுசார் செயல்திறன்கள் மிகப் பல உள்ளன. ஆயினும் நீங்கள் உமது மனத்துக்குரியதும் அறிவு சார்ந்ததுமான செயல்திறன்களை எப்போதும் பிற காட்சிப் பொருள்களிடத்தே தூண்டிவிட்டு அலைக்க முயல்கின்றீர்கள். ஆனால் உங்களுடைய எல்லா செயல்திறன்களையும் ஒதுக்கி இச்செயல்திறன்களை உமது ஆன்மாவை நோக்கித் தூண்டி வழிநடத்தி அதோடு ஏதொரு காட்சிப் பொருளோடும் தொடர்பு கொள்ளாமல் அமைதியுடன் இருப்பீர்களானால் உங்கள் மனதினதும் ஆன்மாவினதுமான அந்த நிலையே, அந்த சார்பியல் நிலையே ஆத்ம ஞானமாகும். இதுவே மெய்யான ஞானமாகும். ஏனென்றால் பிற அறிவுகள் யாவும் சார்பியல்களால் மாசுபட்டுள்ளன. இந்த ஞானம் ஏதொரு இரண்டாம் புறவே தன்மையை சாராததால் முழுமைப் பண்பு கொண்டதாக விளங்குகிறது. இதுவே ஆத்ம ஞானமாகும். இந்த ஆத்ம ஞானத்தைப் பெற ஒருவர் பல நூல் மடலங்களைப் படிக்கத் தேவையில்லை. ஒருவர் இந்த ஆத்ம ஞானத்தை அடைய நேர்மையான உந்தவாவை வளர்த்துக் கொள்ளல் வேண்டும். அதோடு பரம்பொருளிடத்தில் அன்புறு பக்தியை வளர்த்துக் கொள்ளல் வேண்டும். இதுவே தியானம் ஆகும். மேலும் இந்த செயன்முறையில் தன்னையுணலுக்கு பின்னே ஒருவர் வீடுபேறு என்னும் மோட்சம் அடைகிறார்.